என்ன ஒன்றுன்னா, இப்போ நம்ம கலைக்கும் கும்பு கலைக்கும் சம்மந்தம் இருக்குங்க இருக்குங்களா?
இருக்கு. ஆ இருக்கு இருக்கு.
நானே ஒரு டிவியை பார்த்துருக்கும்போது அந்த நம்ம பயிற்சி பண்ணுற மாதிரி அவங்களும் அந்த சவுண்டுலாம் விட்ற மாதிரி இருக்கு.
அதாவது அறுபத்தி நாலு கலைகள் நமக்கு தெரியும்ல.
ம்
ஆ அறுபத்தி நாலு கலைகள்லையுமே சித்த வித்தை இருக்கு. அறுபத்தி நாலு கலைகள்லையும் சித்த வித்தை இருக்குது. சித்த வித்தை இல்லாத கலைகளே கிடையாது. அதான் சாமி சொல்கிறார், சாதாரண மனுஷனுக்கு அது இருக்குடா, அவனுக்கு தெரியலை, அதை வந்து நான் புரிய வைக்கிறேன், அந்த வேலையை தான் நான் செஞ்சேன் அப்படின்றார். நான் பெருசாலாம் ஒன்றும் செய்யலை, சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடியதை நான் புரிய வைக்கிறேன். இப்போ வந்து வாஷிங் மிஷின் வந்துருச்சு, நம்ம வந்து துவைக்கிறோம்.
ம்
என்ன செய்கிறோம்? மிஷினில்
சரி.
போட்டுறோமா? போட்ட உடனே துவைக்குது. சரி, அது வாஷிங் மிஷின் வந்துச்சு, அந்த தத்துவத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அந்த துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பார். நம்ம ஜாதி சாமி ஜாதி பேரை சொல்லக்கூடாதுன்னு இருக்கார்.
ம் ம்
துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த துணியை எடுத்துகிட்டு போய் துவைப்பாங்க துவைப்பாங்கல்ல. அப்போ அந்த ஆத்தங்கரையில் போயிட்டு நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்வான், துணியை தண்ணியில் அல அப்படி அலசிடுவான். அலசிட்டு அந்த சுண்ணாம்பு கல் இதெல்லாம் போட்டு ஊற வச்ச தண்ணியில் அலசிட்டு எடுத்து அந்த துணியை இப்படி மாற்றி இப்படி அடிப்பான். அவன் அடிக்கும் போது நீங்கள் பக்கத்தில் நின்று கவனிச்சிங்கன்னா அந்த வித்தை ஓடும்.
ம்
சவுண்டு கொடுத்துட்டே செய்வாங்க.
வருமா? சரியா ஓடும்.
சின்ன
ஆ அந்த மாதிரி வரும். அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் ஒரு துணி அடிச்சுட்டே இருப்பான்.
ம்
கவனிச்சிங்கன்னா இப்படி அடிப்பான், அப்புறம் திரும்ப மாற்றி போட்டு இப்படி அடிப்பான், மாற்றி மாற்றி இப்படி அடிப்பான். சலிக்கவே மாட்டான், டயர்டே ஆக மாட்டான். என்னென்னா அவனுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா அவன் கொஞ்சம் வாயை திறந்து ஓடும், வெளியில் ஓடும், அப்பப்போ வாயை மூடுவான், கொஞ்சம் தெரியும் தெரியாமல் இருக்கும்.
ம்
இது மாதிரி அவனுக்கு தெரிந்தும் தெரியாத நிலை தான் அது, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு எனர்ஜியாக இருக்குது அப்படின்றது கேட்டால் நான் உழைக்கிறேன், அதனால் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஊர்களில் வந்து பெண்கள்லாம் வந்து கிராமங்களில் இப்போ வந்து கிரைண்டர் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு. அப்போ வந்து இந்த நெல் குத்துற உல உலக்கையில் உரலில் நெல் குத்துறதுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது.
உரல்.
அரிசி எல்லாம் அப்போல்லாம் அப்போ இப்போ தான் அரிசி வாங்குறான். அப்போ நெல் வச்சுருப்பாங்க வீட்டில், அதை குத்தி அரிசி அங்கேயே புடைச்சி சமைக்கிற காலங்கள்லாம் இருந்தது இல்லையா?
கை கொத்தல் அரிசி, கை குத்தல் அரிசி.
ஆ ஆ கை குத்தல் அரிசி. அப்போ வந்து அந்த அந்த எந்த தாய் இப்போ உலக்கையை வச்சு நெல் குத்துறாலோ அவளுக்கு பக்கத்தில் நின்னீங்கன்னா இந்த சவுண்டு வரும்.
ம்
அப்போ வலது கையில் இப்படி தூக்குவா, இப்படி இறக்கிட்டு இடது கையில் தூக்குவா, இப்படி இறக்கிட்டு திரும்ப வலது கையில் தூக்குவா, இப்படி இறக்கிட்டு பண்ணும்போது அந்த சவுண்டு வரும். நம்ம பண்ணுறோம் இல்லையா, இந்த பயிற்சி வந்து அதில் வரும். அவளுக்கு தெரியல, ஆனால் ஆரோக்கியமாக இருப்பாள், ஹெல்த்தியாக இருப்பாள், பத்து குடும்பத்தை காப்பாற்றுவாள். தெரியலை இதுக்கு தான் இது கொடுத்துருக்கு அப்படின்னு பரம்பொருள் வந்து எல்லா விஷயத்துலையும் அது வச்சிருக்கு. அம்மி அரைக்கும் போது அவங்க பக்கத்தில் உட்காந்திங்கன்னா அது வந்து எல்லா பொருள்கள்லையுமே அந்த சம்பவத்தை வந்து வச்சிருக்கு. இப்போ வாஷிங் மிஷினை டெக்னாலஜி வந்துருச்சு, து துணி துவைக்கிறோம். அப்போ நீங்கள் வாஷிங் மிஷினை போய் கவனிங்க, உள்ளே துணி போடாமல் ஆன் பண்ணி விட்டு கவனிங்க, இப்படி சுற்றும், திரும்ப இப்படி சுற்றும், திரும்ப இப்படி சுற்றும்.
ம். ம்.
அதே தான் நம்ம இப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ அது மாதிரி இப்போ அந்த அறுபத்தி நாலு கலைகளில் எல்லாமே ஒரு கலை தான். நீங்கள் நெல் குத்துறதுலேருந்து துவைக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு கலை தான் அறுபத்தி நாலு கலைகள்லையுமே. அதில் இந்த கும்ஃபு, கராத்தே எல்லாமே அதில் வருது.
ம்.
எல்லா வாள் பயிற்சி, சிலம்பம் பயிற்சி எல்லாமே அதில் வருது. அப்போ அந்த கும்ஃபு வந்து ஃபைட்டு பார்த்துருக்கீங்களா? அப்போ படங்களில் பார்த்துருப்பீங்க, தனிப்பட்ட முறையில் செய்ய பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அவன் மொதல் எதிரியை தாக்குறதுக்கு ரெடியாகி அவன் இவன் தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா மொதல் என்ன செய்வான் அப்படின்னா, இருக்கிற சுவாசத்தை பூரா உள்ளே வாங்குவான்.
ஆமாம், அதெல்லாம் ம்.
ஏன் வாங்குறான் உள்ள? உள்ளே ஏன் வாங்குறான்?
எனர்ஜி ஏத்தணும்.
எனர்ஜி ஏற்றிக்கிறாங்க, எனர்ஜி ஏற்றிக்கிறாங்க.
நீங்கள் இப்படி இழுத்தா தான் திரும்ப எப்படி கொடுக்க முடியும்?
ஃபோர்ஸாக கொடுக்கணும், ம், வெளியே கொடுக்கணும்.
ஃபோர்ஸாக கொடுக்க முடியும். சரியா? அதுதான் நம்ம பண்ணுறோம்.
ம்.
முதல் உள்ளே வாங்கிடுறான்.
ம்.
வாங்கும்போது அவன் நம்மளை விட ஜாஸ்தியாக வாங்குவான், நம்மளால் கம்மியாக தான் வாங்குவான். அவனுக்கு ப்ராக்டிஸ்லேயே இருக்கும். நல்லா இப்படி உள்ளே இப்படி இழுத்து வாங்குவான். வாங்கி இப்படியே ரெண்டு ரெண்டு செகண்ட் அஞ்சு செகண்ட் இப்படி வச்சுருப்பான். அசந்த நேரம் பார்த்து ஃபோர்ஸாக டக்குன்னு கொடுத்தானே என்ன அவன்?
அடியில் காலி, அதை ஒரே அடியில் அடித்தா காலி ஆயிட்டான்.
அவ்வளோதான், விழுந்துருவான், எதிரி விழுந்துருவான்.
ம்.
இதே தான் கராத்தே, கும்ஃபு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இதே தான். சிலம்பத்துலேயும் இதே தான். சிலம்பம் நீங்கள் மாஸ்டர் சொல்லித்தரதை பாருங்கள். இந்த இடகலை பெண்களை சார்ந்து தான் எல்லா நிகழ்வுமே இருக்கும். இடகலை பெண்களை சார்ந்து தான் எல்லா நிகழ்வுமே இருக்கும். அந்த எல்லா கலைகள்லையுமே இந்த சுழுமுனை தத்துவம் மட்டும் மறைமுகமாக இருக்கும், தெரியாமல் இருக்கும்.
சரி.
பரதநாட்டியத்தில் இருக்குது.
ம்.
நம்மளுடைய வித்தை வந்து பரதநாட்டியத்தில் இருக்குது. அவங்களாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. பாடுறாங்கல்ல, அதில் சித்த வித்தை இருக்குது, பாடுறதுல இருக்குது.
ம்.
ஆனால் சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஜீவ விரயமாகுண்டா, அதனால் அதெல்லாம் வேணான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எதெல்லாம் ஜீவன் விரயம் செய்யுதோ அந்த இதெல்லாம் வேணான்னு சொல்லியிருக்காரு சாமி. அதெல்லாம் வேணாண்டா, இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அவங்களுக்கும் உச்சஸ்தாயி பாடும்போது மேலே பாடுறாங்க இல்லையா, இழுத்து பாடுறாங்க இல்லையா, ஆ அப்போ ஆக்சிஜன் ஃபுல்லாகவே என்ன ஆகும், சுவாசம் ஃபுல்லாகவே மேலே இழுத்து அடிக்கும். இன்றைக்கி இப்போ ஜானகி அம்மா எவ்வளோ வயசு இருக்காங்கல்ல இன்னமும், ஆ எவ்வளோ வயசு, எவ்வளோ பாட்டு பாடியிருப்பாங்க.
இருக்காங்க, என்ன இருக்காங்க?
அப்போ எத்தனை தடவை சுவாசத்தை மேலே ஏற்றிருப்பாங்க. அவங்களே அறியாமல் நடந்தது தானே இது. ஆ இந்த இளையராஜா இருக்கார்ல என்னமோ, ஆ ஆனால் இப்போ சமீபத்தில் வந்த பாடகர்கள் எவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்க சின்ன வயசுலேயே.
ம்.
அது வந்து உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பழக்க வழக்கங்களால் மற்றதுனால இறந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு காரணம் அதெல்லாம் உணர்ந்து நம்ம அந்த ஜீவனை வச்சு தான் எல்லாம் செய்யணும்னு உணர்ந்து எதையும் தொடாமல் பிராப்தமாக இருக்கிறதுனால அவங்க இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் சகல கலைகள்லையுமே சித்த வித்தை அடங்கியிருக்கு. சித்த வித்தை இல்லாத கலைகள் இருக்குது இல்லை, கிடையாது. ஏன்னா இன்க்ளூடு வந்து ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியம் பண்ணுறதுல கூட சித்த வித்தை, அதுதான் அதனுடைய தத்துவம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும். புரியாத வரைக்கும், நமக்கு என்னன்னு தெரியாத வரைக்கும் நம்ம அதுலேருந்து தப்பிச்சு மிஸ் ஆகிட்டே இருப்போம்.
சரி.
தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. அதனால தான் சாமி சொல்கிறாரு, நான் யாரையும் திருத்துறதுக்கு வரல, அவனை புரிய வைக்கிறதுக்கு தான் வந்தேன். திருத்துறது என்னுடைய வேலை இல்லை, நான் அவனை புரிய வைக்கத்தான் வந்தேன். புரிய சொல்லிட்டாரு, ஓப்பனாக ஓப்பனாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான் சொல்லிட்டாரு. அவர் இருந்தார், இப்போ அவர் மறைமுகமாக இருந்து செயல்படுத்திகிட்டு இருக்கார். விதி இருக்கிறவன் வந்து வாங்கிக்கிறான், பயிற்சி பண்ணுறான். அதுலேயும் விதி இருக்கிறவன் கரை தேறி போகிறான். வாங்கிட்டு சும்மா இருக்கிறவன் இருக்கிற வரையும் இருந்துட்டு கடைசியாக சாமி காலை பிடிச்சி சமாதி வாங்கிட்டு போயிடுறாங்க.
அப்பா சொல்லி கொடுத்துட்டு இது எவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. இந்த நான் கரை சேர்றது இருக்குது, போய் உயர்ந்த நிலைக்கு போகிறது இருக்குது.
இருக்கு இருக்கு, இல்லாமல் இல்லை, எல்லா எல்லாம் ஒரே இதுதான்.
ஆ, அது எத்தனை இது இருக்குங்க அதில்?
தீவிர பயிற்சி.
ஒன்று ஜீவசமாதியா நிலைன்னு உயர்ந்த நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம், இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரே நிலை தான்.
சித்தவத்தியாரிகள் வந்து போய் ஜீவசமாதின்று தான் பத்து ஒன்று பதினொன்று ஆறுங்களாம் இருக்காங்க.
ஆமாம்
உயர்ந்த தனித்தவமாக இருந்து அவங்களும் சித்தரானவங்களும் இருக்காங்க இல்லையா?
ஆமாம், அதுதான் நான் அதுதான் ஏற்கனவே நான் எல்லா இடங்கள்லையும் சொன்ன மாதிரி, மொதல் ஜீவ சமாதியே ஆகிறதுக்கு நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்தீங்க அப்படின்னா மறுபுறம் மறு திரும்ப பிறக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுக்கிறோம்.
அந்த நிலைக்கு போய் சேர்ந்தவங்களும் நிறைய.
நம்ம திரும்ப பிறக்காமல் இருக்கிறோம்னா இறக்காமல் இருக்கணும். அதுதான் இந்த அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்ட மாதிரி, உயிரோடு இருக்கும்போதே இறக்க பழகுதுன்னு சொல்லி, அது அப்படின்னா என்னங்கயான்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம மறுபடியும் பிறக்காமல் இருக்கணும்னா இப்போ இருக்கும்போது இறக்காமல் இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அது எப்படி இறக்காமல் இருக்கிறது அப்படின்னா அதுதான் சித்த வித்தை. அதை நம்ம பயிற்சி பண்ணுறோம், இறக்காமல் இருக்கிறது. அந்த இறப்பு நிலையை, இரவா நிலை, அதை வந்து அறுத்துட்டோம் அப்படின்னம்னா நம்ம திரும்ப பிறக்க மாட்டோம். அதாவது மரணம் இதாகாமல் இருந்தோம்னா திரும்ப பிறக்க தேவையில்லை. மரணம் அரைஞ்சிட்டோம், நம்மளுடைய ஜீவனை வெளியில் விட்டுட்டோம் அப்படின்னம்னா திரும்ப அதுக்கு ஒரு கூடு தேவைப்படுது. தேவைப்படுதா இல்லையா? அதுக்கு ஒரு கூடு தேவைப்படுது, அதை தேடி அலையுது, அது திரும்ப ரீபர்த் ஆகுது, அப்படி வருது. அதுதான் இதனுடைய தத்துவம். சரியா? அதை அந்த ம மறுபிறவி அந்த இறப்பு நிலையை வந்து நம்ம அறுக்கணும். அது வந்து நம்ம சித்தவித்தை பண்ணுறோம். இதில் நீங்கள் கேட்டது வந்து சமாதி ஜீவசமாதி ஆகிட்டு அப்படியே இருக்கிறவங்க இருக்காங்க, உயர்நிலை அடையிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது வித்தியார்த்திகள் காலையில் சாயந்தரம் ஜெபம் பண்ணிட்டு அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு நம்ம ஒரு ஒரு கோட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே சமாதி உறுதி.
ம்.
சாமி கொடுத்துருவார். சாமி சொன்ன மாதிரி ரெண்டு நேரம் பண்ணிவிட்டு முப்பது சட்டத்தில் இருக்கவங்க மூணு நேரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது உறுதி, சாமி கொடுத்துருவார். நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, எல்லா பேருமே அந்த நிலையை தான் அடையிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன், அதை உணர்ந்து இதுதான் நடக்குதுன்னு தெரிஞ்சு யாராவது ஆகுறீங்களா, யாராலையும் அது ஆக முடியுதா அப்படின்றத நீங்கள் கவனிங்கன்னு தான் எல்லார்ட்டையுமே சொல்கிறேன்.
ம். செத்து பார்க்கணும். நம்ம செத்தத பார்க்கணுன்றது தான் நம்ம அந்த நிலைங்களா?
ஆமாம் ஆமாம், அது ஆ ஆமாம், சாகிறது இல்லை, அந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட அந்த கோடு, அந்த இது இடைவெளி இருக்கு பாருங்க, அதை வந்து சந்திக்கணும் நம்ம.
ஆ. நம்ம சாவறத நம்ம பார்க்கணும். ம். ம். ம்.
ஆமாம், அதுதான் செல்வையா அங்கே செஞ்சது. அவர் அதை தான் செஞ்சார்.
ம்.
மூணு நாளைக்கு முன்னாடி
அப்ப நாங்களாம் பண்ணா என்ன ஐயா பண்ணணும்?
நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நாள் வந்து சாமி சமாதி கொடுத்துருவாரு.
இல்லையா, அப்படி இல்லையா? இப்ப பயிற்சி பண்றோம்.
ஐயா அது வந்து சாதாரண சமாதி தானே சொன்னீங்க. இப்போ இப்ப சொல்லியிருக்கீங்க, இப்ப சொல்றீங்களா அந்த நிலையை தெரிஞ்சுட்டு போகணுன்ட்டு.
இல்லை இல்லை,
அது
ஆமாம், அதுக்கு ஆ
அந்த நிலையை தெரிஞ்சுக்கிறது நாங்க என்ன பண்ணணும்?
அது அது ஆ அதான்யா.
தீவிரமாக பயிற்சி பண்ணணும்.
எத்தன நம்ம வந்து ரெண்டு வேகல பண்றது வந்து நம்ம நார்மலா ஜீவ சமாதி ஆகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப நம்ம அந்த நிலைக்கு போனா நம்ம வந்து ரொம்ப தீவிரமா பண்ணணும். இப்ப அதுவே
தீவிர பயிற்சினா நீங்கள் எப்படி எப்படி எடுத்துக்க கூடாது.
ம்.
அதாவது ரெண்டு நேரம் பண்ணுறோம், அதை வந்து இன்னும் ரெண்டு நேரம் கூட்டணும், இல்லை இல்லை கிடைக்கிற நேரம்லாம் பண்ணலாம், அந்த இது தீவிரம் கிடையாது.
ஆ. ஆ. ம்.
அதுக்கு பேர் தீவிர பயிற்சி கிடையாது. நீங்கள் என்னன்னே தெரிஞ்சுக்காம அஞ்சு மணி நேரம் அஞ்சு அஞ்சு நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணீங்கன்னா என்னத்துக்கு?
ம்.
என்னன்னே தெரிஞ்சுக்காம அப்படி ஒன்று இருக்குல்ல. இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் பண்ணால் கூட அதுதான் தீவிர பயிற்சி.
அதுதான் நம்ம உணர்ந்து நம்ம லயம் பண்ணி பண்ணணும்.
ஆமாம், ம் பண்ணணும் பண்ணணும். நீங்கள் இதை அதுதான் இதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கரெக்டாக ரெண்டு நேரம் பண்ணீங்கன்னா போதும்.
ம்.
அஞ்சு நேரம்லாம் பண்ண வேணாம். கரெக்டாக ரெண்டு நேரம். தீவிரம்னா என்னென்னா, நீங்கள் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டதை வச்சுருக்கீங்கல்ல, அதை மாறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதும், அதுதான் தீவிரம். அந்த கோட்பாடுலேருந்து நீங்கள் விலகக்கூடாது.
கரெக்ட்டா நான் ரெண்டு நேரம் பண்ணேன்.
ஆமாம், ஆ நான் அஞ்சு நாள் ரெண்டு நேரம் பண்ணேன், அஞ்சு நாள் ரெண்டு நேரம் பண்ணலை, அஞ்சு நாள் பண்ணவே முடியலை, மறந்துட்டேன், திரும்ப நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான்.
காலையில ஒரு டைம் போய் உட்காந்து அப்பா முன்னாடி உட்காந்தோம், சாயந்தரம் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாரி கணக்கு. ம்.
அது ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் இதில் தீவிரம்ன்றது அந்த கோட்பாடுலேருந்து நீங்கள் விலகாமல் இருக்கிறது. ஆமாம்,
ஏ
இந்த பத்து சட்டங்கள் சொல்றீங்களே ஐயா, அப்படி அது என்ன என்ன நம்ம தான்
இது
நம்ம தான் ஃபாலோ பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. அது அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், பத்து சட்டம்ன்றது பத்து கொள்கைன்றது என்னென்னா, சித்த வித்தையை பொறுத்தளவு உலக வாழ்க்கையில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது கொள்கை வந்து செட் ஆகாது.
ம். ம்.
ஆஃபீஸில் அந்த இது கோட்பாடு இதுக்கு அனுமதிக்க மாட்றாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பத்து சட்டத்தில் இருந்துக்கலாம்.
ம்.
முதல் அந்த சட்டத்திட்டமே வந்து சாமி ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, எல்லாரும் உள்ளே வரணுன்றதுக்காக தான் கொண்டு வந்தார்.
ம்.
அவர் ஏய் இரநூத்தி ஐம்பது சட்டத்துக்கு அவன் ஒத்து வரானோ அவன் மட்டும்தான்டா சித்த வித்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இவ்வளோ சித்த வித்தியார்த்திகள் உருவாகிருக்கவே மாட்டாங்க.
ஆ.
அதுதான் உண்மை. ஏன்னா இரநூத்தம்பது சட்டம்ன்றது ஆசிரம சட்டம்.
ம்.
அங்கே இருக்கிற மாதிரி நம்மளால் இருக்க முடியுமா?
முடியாது.
இருக்க முடியாது. உலக வாழ்க்கையில் இருக்கிறவன் வருவானா? வரமாட்டான்.
முடியாது. ம்.
அதான் விவரம் தெரியாதவனை ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போக மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் கன்ஃபியூஸ் ஆகிடுவான், ஆசிரமத்தை பார்த்து குழப்பம் அடைஞ்சிருவான்.
ஆ.
அதனால் விவரம் தெரியாதவன், வித்தை வாங்காதவன், இவனெல்லாம் வந்து நம்ம கூப்பிட்டு போனால் கூட ஒரு லிமிட்டோடு வச்சு அனுப்பிச்சிடுவான். ஏன்னா அவனுக்கு என்னன்னே தெரியாது. அவன் பாட்டுக்கு இப்படியே முழிச்சிட்டே இருப்பான், ஏதாவது யோசனை பண்ணுவான், என்ன இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு. இந்த இதெல்லாம் வரும், இதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் சந்திச்சிருக்காங்க எல்லாரும். அது அப்புறம் சரியாக இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். அதனால் சாமி என்ன பண்ணார், எல்லா பேருமே எல்லாருக்குமான இந்த சித்த வித்தையை எல்லா பேருமே பண்ணுறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கும் போது தான் அவர் சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வர்றார். சாமி எப்படி வித்தையை கண்டுபிடிச்சாரோ அதே மாதிரி சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றாரு. அப்போ பத்து சட்டத்தில் இருக்கிறவன்றது நீ வித்தை பண்ணிக்க, காலையிலையும் சாயந்தரமும் போய் உன் வேலையை பார்த்துக்க, ஆஃபீஸில் திரும்ப வந்து வித்தை பண்ணிக்க, அப்படியே வாழ்க்கையை நடத்திக்க, அப்படியே இரு அப்படின்றது பத்து சட்டம். கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம், போகலாம் வரலாம், சேவிங் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். பத்து சட்டத்தில் இருக்கவங்க அதெல்லாம் பண்ணிக்கிடுவாங்க அவங்க அலுவலுக்கு தகுந்த மாதிரி. முப்பது கொள்கையில் இருக்கிறவங்க தாடி முடி வச்சுருக்கணும், கை வைக்கக்கூடாது, சட்டை போடக்கூடாது, வேஷ்டி தான் கட்டணும், இந்த மாதிரியானதெல்லாம் மூணு நேரம் ஜெபம் பண்ணணும். அவங்க மூணு நேரம் ஜெபம் பண்ணணும், இந்த மாதிரி அதெல்லாம் வந்து இருக்குது அதில். அப்படி இருக்கிறவங்களும் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன வேலையாக இருக்குன்னா சொந்த தொழிலாக இருக்கும். இந்த முப்பது சட்டத்தில் இருக்கிறவங்க சொந்த தொழிலாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டக்குன்னு முப்பது சட்டத்துக்குள்ளே வந்து அப்புறம் மாறினவங்கெல்லாம் இருக்காங்க. நான் அதனால தான் எப்போவுமே நான் இப்போ உங்களுக்கெல்லாம் வித்தை கொடுத்தேன், தீட்சை கொடுத்தேன். நான் யார்கிட்டையாவது உங்கள்கிட்ட நீங்கள் முப்பது சட்டத்துக்கு மாறுறீங்களான்னு கேட்டிருக்கேன்னா கேட்டதில்லை.
இல்லைங்க.
ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் வந்து இவ்வளோதான் உங்கள் லிமிட்டு, இதுக்கு மேலே உங்கள் மேலே பாரத்தை சுமத்தக்கூடாதுன்னு தெரியும். அதனால் இந்த பாரம் இருந்தால் போதும், அவங்க கொடுக்குற வித்தையை வச்சு கடை தேடி போயிடுவாங்க. ஒரு நேரம் ஒரு காலத்தில் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சுது, ஓகே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு சாமிக்கு விசுவாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறினோம்னா உண்டு. அதுதான் நீங்கள் இன்னைக்கு வயசான வித்தியார்த்திகள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ முப்பது சட்டத்தில், அவங்க எல்லா பேரும் ஒரு நேரத்தில் பத்து சட்டத்தில் இருந்தவங்க தான். பத்து சட்டத்தில் யாரெல்லாம் வித்தியார்த்திகளை பார்க்குறீங்களோ அவங்க எல்லா பேரும் ஒரு நேரத்தில் பக்தி மார்க்கத்தில் இருந்தவங்க தான். அங்கே இருந்து தான் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. அதனால் நம்ம எதையும் அவாய்ட் பண்ணவும் முடியாது, தவ தவறான கருத்து சொல்லி அதை தள்ளி வைக்கவும் முடியாது. ஏன்னா இங்கே எல்லாமே தேவையாக இருக்குது. அப்படின்னா சாமி எல்லாரையுமே வித்தியார்த்தி ஆகிட்டு போயிருப்பார்ல, அவர் அதை செய்யலைல்ல. சகல வல்லமையும் படைத்தவர் ஞானபிதா. அப்போ சித்த வித்தை சகல விதமான வேலையும் செய்யும். அந்த பொருளை தான் தூக்கி போட்டு போனார் நமக்கு. இது எல்லாத்தையும் மாத்துண்டான்னு போயிட்டார். இந்த வித்தை எல்லாத்தையும் மாற்றும் அப்படின்னு போயிட்டார். அது அந்த இன்னைக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு தானே இருக்குது. அவனுக்கு உணர வைக்குது, அவன் இந்த கருத்துக்குள்ளே வாரான், கேட்குறான், வாரான் இல்லையா? அது மாதிரி அப்படி தான் இந்த சட்டத்திட்டங்கள் வந்தது. முப்பதுக்கு மேலே வர்றது பூராமே ஆசிரமத்துக்குள்ளே போயிடும்.